தினக்காற்று செய்திகள்.
அவர்களை கொண்டாடும் வகையில் இன்று தை திருநாள் நாடு முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே எதை வேணாலும் நம்ம தயார் பண்ணிடலாம். நம்ம அடுத்த கிரகத்துக்கே சேட்டலைட் விட்டாலும் பசின்னு வந்துட்டா முதல்ல அந்த விவசாயியை பார்க்க தோணும், எங்கடா சாப்பாடு கிடைக்கும். அந்த சாப்பாடை உற்பத்தி பண்ற விவசாயியை நம்ம இன்னைக்கு பெருமையோடு நினைச்சு பார்க்கணுன்ற ஒரு உன்னதமான அந்த விழா தான் இந்த தை திருநாள் விழா, அறுவடை திருநாள் சொல்லுவோம். அந்த அறுவடை திருநாளில் அந்த விவசாயிகளை போற்றி வணங்குவதோடு இன்று நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி சார்பில் முப்பெரும் விழாவாக இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் நகர தலைவர் மணிராஜ், இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் நமது மூத்த காரிய பெரிய நாடாக வளர்ந்திருக்கிறதுனா முக்கிய காரணமே அதுக்கு ஒரு விதை போட்டவர் ஒரு அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள், முன்னாள் பாரத பிரதமர். அவர் கட்சியை தோற்றுவித்து அதை இந்த நாட்டை ஆட்சி செய்யும் அளவிற்கு வளரும் என்ற முழு நம்பிக்கையோடு திட்டங்களை வகுத்து அந்த திட்டத்தில் அடிபடாமல் ஒவ்வொரு நாளும் அதற்காக பணி செய்து தன்னுடைய வாழ்நாள் முழுக்க திருமணம் ஏதும் செய்து கொள்ளாமல் நாட்டுக்காகவே வாழ்நாள் முழுக்க இருந்தவர் நம்முடைய முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள். அவருடைய சீரிய திட்டங்கள்னால தான் இன்னைக்கு பாரத தேசம் உலக அரங்கில் இன்னைக்கு வளர்ந்து நிற்குது. அவர் எந்த வழியில அவர் கொள்கையை வகுத்து வந்தாரோ அந்த கொள்கையை கொஞ்சம் கூட மாறாம நம்முடைய இப்ப இருக்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அதை பின்பற்றி கொண்டு போறதுனால தான் இன்னைக்கு சிறந்த ஒரு நாடாக, உலகம் போற்றும் ஒரு நாடாக, உலகின் குருவாக இந்த பாரத தேசம் மாறிட்டு இருக்கு. இன்னைக்கு ஐயா சொன்னாங்க, தங்க நாற்கர சாலை, தங்க நாற்கர சாலை, இதெல்லாம் நம்ம கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம். அது வரைக்கும் கிட்டத்தட்ட 60 ஆண்டு காலம் ஆட்சி செய்து வந்த இந்த காங்கிரஸ் ஆட்சி அப்பயே சொன்னாங்க, இவெல்லாம் இந்த திட்டம் நிறைவேறதுக்கு சாத்தியமே இல்லை, பல கோடி செலவாகும், பல கோடி ஏக்கர் நிலங்களை நம்ம எடுக்க வேண்டியிருக்கும், வளர்ச்சி நிலங்களை எடுக்க வேண்டியிருக்கும், இதை பண்றது ரொம்ப சிரமம்னு சொன்னாங்க. ஆனால் செய்து காட்டி அதை வெற்றிகரமாக முடித்தவனுடைய முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள்.